Welcome to Gomathi's Kitchen. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது நல்ல சாஃப்டாக இந்த மாதிரி இருக்கக்கூடிய பருப்பு போளி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பருப்பு போளி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிக்கிறப்ப நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு என்ன பண்ணணுங்கிற டிப்ஸு நான் வீடியோவில் பா கொடுத்துருக்கேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
Gomathi's Kitchen subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உடனுக்குடனே அப்டேட் வேணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ இதுக்கு வந்து நம்ம கடலைப்பருப்பை வேக வைக்கணும். ஒரு கப் கடலைப்பருப்பை ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் ஊற வச்சுருங்க. ஊற வச்ச கடலை பரு பருப்பை வந்து வேக வச்சோம் அப்படின்னா ரொம்ப சட்டுன்னு நல்லா சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பருப்பை போட்டுட்டேன். இதில் வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதாவது மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதுமான அளவு. இது ஸ்வீட்டுங்கிறனால நான் அதிகமாக உப்பு போட வேணாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ குக்கரை மூடி நல்லா மூணு விசில் விட்டிங்கன்னா தண்ணியும் ஓரளவு சுண்டி நம்ம பருப்பும் நல்லா வெந்திருக்கும். இது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்திலேயே நம்ம இந்த பூரணத்துக்கு தேவையான பாகு வந்து காய்ச்சிக்கலாம். பாகுன்னா நம்ம வந்து வெல்லத்தை வந்து கரைச்சிட்டு வடிகட்டிக்கணும். அதுக்காக இது பண்ணுறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப் கடலை பருப்புக்கு ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கணும். பொடிச்ச வெல்லமாக இருந்தால் ஒன்றரை கப் சேர்த்துக்கோங்க. விருப்பப்பட்டால் கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். வேறு கருப்பட்டி போடுறதா இருந்தால் ரெண்டு கப் போட்டுக்கோங்க. கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதுமான அளவு. இதை மீடியம் தீயிலேயே வச்சு ரொம்ப வந்து ஹை தீயில வச்சிங்கன்னா அது ஒரு மாதிரி இப்போ திரிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் நல்ல மீடியம் தீயிலேயே வச்சு நம்ம வெல்லம் வந்து பொறுமையாக கரையிற அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெல்லம் வந்து கரைஞ்சி இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வடிகட்டியில் வடித்தோம் அப்படின்னா அதில் இருக்கிற கூ தூசு மண்ணெல்லாம் வந்துடும். அது இதுக்காக தான் பண்ணுறது. இதை வந்து நீங்கள் ஒரு கம்பி பதம் ரெண்டு கம்பி பதம் அளவுக்கு பாகு காய்ச்சணும்னு அவசியம் கிடையாது. சப்போஸ் உங்கள்கிட்ட ஆர்கானிக் வெல்லம் இருந்துச்சு அப்படின்னா இந்த இதை நீங்கள் ஒமிட் பண்ணிட்டு டேரெக்டாகவே நீங்கள் பருப்பில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வடித்து எடுத்தாச்சு. இதை வந்து எடுத்து வச்சதுக்கு அப்புறமா நம்ம போலிக்கு தேவையான மாவு பிசைஞ்சுக்கலாம். அதாவது மேல் மாவு நம்ம பிசையணும். அதுக்கு நான் இன்னைக்கு ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துருக்கிறேன். இந்த மைதா மாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் எயித்து டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா முதல்ல வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்ட எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி பிசையணும். இப்போ பார்த்தீங்கன்னா போலி சாஃப்டாக இருக்கிறதுக்கு டிப்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? மாவு வந்து பிசைகிறதுன்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவோட கொஞ்சம் இலகின மாதிரி மாவு பிசையணும். சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிங்க அப்படின்னா கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும் நம்மளோட போலி.
இலக்கமாக பிசைஞ்சிங்க அப்படின்னா நம்ம திரட்டுறப்ப கையிலேயே திரட்டுறப்ப ரொம்ப அழகாக விரித்து கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு பிசைஞ்சிட்டேன். இதில் வந்து மேலே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நல்ல ஒரு ஏர்டைட் பாக்ஸு, அப்படி இல்லைன்னா நம்ம ஒரு ப பவுலில் வச்சு மேலே வந்து மூடி, அதாவது க ரேப் கவர் வச்சு மூடிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறணும். ஊறுச்சுன்னா மட்டும்தான் நம்ம மைதா மாவு நம்ம திரட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அது ஊறிக்கிட்டு இருக்கப்பே நம்ம வந்து இதுக்கு பூரணத்தை செய்ய ஆரம்பிச்சிடலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் பருப்பு நல்லா மலர்ந்து வெந்திருக்கு. தண்ணியும் இந்த மாதிரி சுண்டி இருக்கணும். மத்து இல்லை இந்த கட்டக்கரண்டியை வச்சு அமுத்திங்கனாலே நல்லா மசிஞ்சு கொடுத்துரும். சப்போஸ் உங்களுக்கு ஒன்று ரெண்டு பருப்பு இருந்து பிடிக்கல அப்படின்னா மிக்சியில் ஒரு ஓட்டு கூட ஓட்டிக்கோங்க. இப்போ நம்ம வடித்து வச்ச வெள்ளை பாகு இருக்கு இல்லையா, அதையும் இதில் சேர்த்துட்டு இப்போ நம்ம வேக வச்ச கடலை பருப்பையும் இதுலேயே சேர்த்துக்கோங்க. இது போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இலகுன மாதிரி வரும் நம்மளோட பூரணம். பயந்துட வேண்டாம், இன்னும் கொஞ்சம் நேரம் வேற வேக வைக்கிறப்ப சரியாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து ஒரு கால் கப் அளவுக்கு துருவின தேங்காவை சேர்த்துக்கோங்க. தேங்காய் இது எல்லாத்தையுமே இதில் வந்து நல்லா கலந்துட்டோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா தெரியும் கொஞ்சம் நல்லா இலக்கம் கொடுத்து இந்த மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம தீயிலே வச்சு கிளறிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா இந்த மாதிரி தீ கெட்டியாகி வரும். இதுக்கு வந்து ரொம்ப கெட்டியாகி விட வேணாம். இந்த அளவுக்கு விட்டீங்க அப்படின்னா ஆறுனா நமக்கு இந்த பதத்துக்கு வந்துடும். இதுக்கு மேலே விட்டீங்க அப்படின்னா நமக்கு மாவு உள்ள பூரணம் கல் மாதிரி ஆகிடும். அதை பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் நல்லா மாவு ஊறிடுச்சு. இந்த பதத்தில் உங்களோட மாவு இருக்கணும். அப்போ தான் நம்மளோட போலி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆறு நாளும் பிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு விரலாலே பிச்சிங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக வரும். இந்த மாதிரி ஒரு இலை, அப்படி இல்லைன்னா நம்ம பட்டர் ஷீட்டு இல்லை பால் பேப்பர் எது வச்சுருக்கீங்களோ அதை வச்சுட்டு ஒரு லைட்டாக திரட்டினதுக்கு அப்புறமா உள்ள பூரணத்தை வச்சுக்கோங்க. ஒரு சின்ன சைஸு, உங்களுக்கு என்ன சைஸ் நீங்கள் போலி செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாவு எடுத்துக்கோங்க. இப்போ இதை இப்போ வந்து மேல் மாவு பார்த்தீங்கன்னா உருட்டினதுக்கப்புறம் மேலே கொஞ்சம் வரும், அதை எடுத்துடலாம். இல்லாட்டி நமக்கு மைதா மாவு அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும், பூரணம் அது கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இதை கையிலேயே இந்த மாதிரி நீங்கள் வந்து மாவு இலக்கமாக பிசைஞ்சதுக்கு அதுக்கும் பாருங்கள், கையில் இந்த மாதிரி தட்டுனாலே ரொம்ப அழகாக விரித்து கொடுக்கும். இது சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வரலை அப்படின்னாலே உங்களோட மாவு வந்து கெட்டியாக இருக்குது, இல்லாட்டி பூரணம் கெட்டியாக இருக்குன்னு அர்த்தம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நெக்ஸ்ட் டைம்லேருந்து பார்த்து பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அப்படி இல்லைன்னா மேலே ஒரு பட்டர் ஷீட்டை வச்சு நம்ம சப்பாத்தி திரட்டுற அந்த கட்டை இருக்கு இல்லையா, அதில் செஞ்சாலும் ரொம்ப அழகாக வரும். இப்போ இதை வந்து நம்ம தோசைக்கல்லில் போட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மூணு போலி இது நான் செஞ்சு வச்சுருக்கேன் இப்போ வீடியோக்காக. அது மூணையுமே இப்போ நம்ம வந்து சுட்டு எடுத்துடலாம். தேவைப்படுற அளவுக்கு விருப்பப்பட்ட அளவுக்கு நெய்யோ இல்லை எண்ணெயோ தடவிக்கலாம். நான் இன்னைக்கு நெய் தடவி இதை சுட்டு எடுத்துருக்கிறேன். இதை வந்து மீடியம் தீயிலே வேக வைங்க. உள்ளே வெல்லம் போட்டிருக்கிறதுக்கும் ரொம்ப சீக்கிரம் கருகிடும். மீடியம் தீயிலே எடுத்து இந்த மாதிரி டாட்ஸ், அதாவது கோல்டன் ஸ்பாட்ஸ் இந்த மாதிரி வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துட்டு சர்வ் பண்ணிட வேண்டியதான். நம்மளோட சாஃப்டான போலி வந்து தயாராகிடுச்சு. இதே மாதிரி சாஃப்டான போலியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.